Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கரில் வந்து ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ ஏலக்காய் 3, பட்டை 1, கிராம்பு 4, பிரியாணி இலை 1, அன்னாசிப்பூ 1, கல்பாசி 1, அதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 2. இப்போ மட்டன் வந்து ஒரு 400 கிராம் நான் எடுத்திருக்கேன். நான் 400 கிராமுக்குள்ள அளவு தான் அது. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து வதக்கலாம் நம்ம. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கணும், இந்த கலருக்கு வரணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 2 போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். உப்பு வந்து நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மட்டன் 400 கிராம் எடுத்திருக்கேன் இல்லையா, இதை வந்து இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நம்ம இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு சிம்லேயே வச்சு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் நம்ம போட்டுக்கலாம். இப்போ மல்லித்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், காரத்தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். கரம் மசாலா, பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா இது எல்லாமே 1/4 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இப்போ புதினா, கொத்தமல்லி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் 2 2, முந்திரி 4, பாதாம் 4, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்சியில் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மட்டன் கூட வந்து கொஞ்சம் நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த புதினா, கொத்தமல்லி, பாதாம், முந்திரி இது கூட நம்ம ஆட் பண்ணி இதையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிளாஸால் நான் 2 கிளாஸ் வந்து நான் தண்ணி ஊற்றுறேன்.
இப்போ எந்த இதெல்லாம் நம்ம வந்து அரிசி எடுக்கிறோமோ அதால் 2 கிளாஸ் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம் நம்ம. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நான் ஊற வச்சுருந்த இந்த பிரியாணி அரிசியை வந்து இது கூட நான் வந்து போட்டுக்கலாம். எப்போவுமே கறிக்கு ஈக்குவலாக நம்ம வந்து அரிசி எடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ 400 கிராம் மட்டன் அப்படின்னா 400 கிராம் நம்ம அரிசி போட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு விசில் விட்டு நம்ம எடுக்க போகிறோம். சிம்மிலேயே வச்சுக்கிங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம், ஏன்னா பாஸ்மதி ரைஸு குழஞ்சிரும். இப்போ ஒரு விசில் வச்சு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். வா, ரொம்ப சூப்பராகவே இருக்குது, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம இறக்கும் போது நம்ம புதினா கொத்தமல்லி போட்டு லைட்டாக நெய் ஊற்றி நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டான சூப்பரான மட்டன் பிரியாணி நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அரிசியும் உடையாமல் இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல்.